கலைஞருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு எல்லோருக்கும் தெரிந்தது ஆனால் தெரியாதது ஒன்று இருக்கிறது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் மாணவனாக இருந்த காலத்திலே செய்யூர் தொகுதியிலே அண்ணன் பாலகிருஷ்ணன் என்பவர் ஒன்றிய செயலாளராக இருந்தார் தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பகுதியிலே தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தபோது தலைவரிடம் சென்று இவர் ரொம்ப துடிப்பான இளைஞர் மாணவர் இவரை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அன்னைக்கு ஸ்டேஜில் ஏற்றினாங்க செய்யூர் ஸ்டேஜில் அன்று நான் தலைவர் அருகிலேயே அமர்ந்து அந்த மேடையிலே பேசியதற்கு பிறகு இன்றுதான் இவ்வளவு பிரம்மாண்டமான மேடையிலே கொண்டிருக்கின்றேன் அதற்கு இடையிலெல்லாம் காவல்துறை அதிகாரி என்ற தொடர்பு மட்டும்தான் எனக்கும் அரசியலுக்கும் இருந்து வந்தது அப்படிப்பட்ட தலைவர் எப்படிப்பட்ட தலைவர் என்று சொல்வதற்கு இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் திரண்டுள்ளார்கள் நான் ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே அவரை நாம் போற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது என்னை போன்ற நேர்மையான அதிகாரிகள் பின்புலம் அதிகாரிகளுக்கு ஒரே ஆபத்தாந்தவனாக இருந்தது டாக்டர் கலைஞர் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் கடமைப்பட்டிருக்கின்றேன் கலைஞரை பற்றி எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் எனக்கு கோபம் மட்டும்தான் வரும் அவர் நேர்மையாளர்கள் பின்பு அவர்களுக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்திருக்கிறார் ஆகவே அவருடைய நூற்றாண்டு விழாவிலே இன்று நான் பங்கு பெறுவதை மிகப்பெரிய பெருமையாக கருதுகின்றேன் இன்று வாக்காளர்களுக்கும் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது ஆகவே வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையே என்ற கவலை எனக்குள் இருந்து இருந்தது ஆனால் கோவையை தேர்ந்தெடுத்து இன்று கோவையிலே வாக்காளர்களுக்கு நன்றி சொல்வது என்பது மிக பொருத்தமாக இருக்கிறது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் இந்த கோவையிலே சென்ற சட்டமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்ட அதே இடத்திலே இன்று வெற்றி விழா கொண்டாடுகின்றனர் ஆகையினால அதே மக்களுக்கு இன்று நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் கோவை கோவை மக்களுக்கு கோவை மக்கள் மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ள அத்துணை மக்களும் இன்று நம்முடைய கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அளித்திருக்கிறார்கள் அவர்களுக்கு எங்கள் கட்சியின் சார்பாக நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த வெற்றிக்கெல்லாம் யார் காரணம் இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் ஒரே ஒருவர் தான் முதல்வர் தான் நாற்பதும் நமதே நாடும் நமதே அப்படின்னாரு நாடும் நமது தான் இப்போ அதை நாம் பெருமையாக பார்ப்ப பார்க்க வேண்டும் நாற்பதும் நமதே என்று நான் கூட நிறைய பேர் அந்த பெட் கட்டிட்டேன் கண்டிப்பாக நாற்பது நமதே தான் அப்படின்னு பெட் கட்டின நிறைய பேர் என்கிட்ட பெட்டில் தோற்று புறமுதுக்கு காட்டி ஓடிவிட்டார்கள் அப்படிப்பட்ட ஒரு தேர்தலை மிகப்பெரிய வியூகமாக வகுத்து இன்று வெற்றியை பெற்றிருப்பதெல்லாம் ஒரே ஒருவர் அவர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் அவர் கண்டிப்பாக பாராட்டப்பட வேண்டியவர் இந்தியாவிலேயே இன்று இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அவர் நமக்கு பெற்றுத்தந்ததினால இந்தியாவில் உள்ள அத்துணை மாநிலங்களிலிருந்தும் நம்மை போற்றி வாழ்த்தி வருகின்றனர் நம் மக்களை பெருமைப்படுத்துகின்றனர் அப்படிப்பட்ட நம் தலைவருக்கு இன்று பாராட்டு விழா நடத்துவதிலே நான் மிக்க பெருமை கொண்டிருந்தேன் நாற்பதற்கு நாற்பது எப்படி வந்தது நம் ஒற்றுமை வேற்றுமைகளை மறந்து நாம் சின்ன சின்ன பேதங்களை மறந்து நம்முடைய சொந்த ஆதாயங்களை மறந்து அரசியல் லாபங்களை மறந்து நாட்டு மக்களுக்காக ஒன்று சார்ந்தமே அதனால்தான் அந்த வெற்றி கட்டு பன்மு பன்முகத்தன்மையை எதிர்க்கும் எந்த சக்திக்கும் நம்முடைய ஒற்றுமை ஒன்றுதான் பதிலாக இருக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் நம்மவர் அவர்கள் மக்கள் நலனையும் இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்தார் எந்த பிரபலமும் சினிமா பிரபலமாகட்டும் ஸ்போர்ட்ஸ் பிரபலமாகட்டும் யாரும் எடுக்காத ஒரு முடிவை எடுத்து முதல் முதல்ல பாரத் ஜோடோ யாத்திரையில் ஆர்ஜி அவர்களோடு டெல்லியிலே கலந்து கொண்டார் அதோடு நிற்கவில்லை இந்தியா கூட்டணிக்காக ஈரோட்டிலே மிகப்பெரிய பிரச்சாரம் செய்து அந்த ஈரோட்டு பை எலெக்ஷனில் அதிக வித்தியாசத்தில் வெற்றி பெற உதவி செய்திருக்கிறார் கடைசியாக திமுக கூட்டணியிலே இந்தியா கூட்டணியிலே வேட்பாளர்கள் பலருக்கு அவர் தொடர்ந்து ஒரு மாதம் சுற்றி சுற்றி தேர்தல் பிரச்சாரம் செய்து எங்களுக்கெல்லாம் முன்விதாரணமாக அவர் இருந்திருக்கிறார் பதவியோ மக்கள் சேவை பதவியோ அதிகாரமோ மக்கள் சேவை செய்ய தேவையில்லாதது என்பதை எங்கள் தலைவர் அடிக்கடி கொண்டிருக்கிறார் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆண்டு காலமாக நற்பணி ஒன்றே குறிக்கோள் என்ற திட்டத்தோடு நற்பணி மட்டுமே செய்து கொண்டிருந்தவர்கள் மக்கள் நீதி மையத்தினுடைய இன்றைய தொண்டர்கள் அவர்கள் அனைவரும் எந்த பதவிக்காகவும் எந்த அதிகாரத்திற்காகவும் அந்த நற்பணிகளை செய்யவில்லை ஆகவே மக்களை பாதுகாக்க இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்க நாம் இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் தாண்டி ஒரு கூட்டணி அமைத்துள்ளோம் அந்த கூட்டணி தொடர்ந்து வீரநடை போட்டு இந்தியாவிலே ஆட்சியை பிடிக்கும் வரை தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு விருப்பம் அதைத் தொடர்ந்து நமக்கு எதிரான சித்தாந்தம் கொண்டவர்கள் நமக்கு எதிரானவர்கள் மட்டும்தான் எதிரிகள் அல்ல அவர்களுக்காகவும் போராட வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் திராவிட மாடல் அரசு என்பது திராவிடர்களுக்கான அரசு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஒரு முறை இந்த நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை பற்றி அவர் டிஸ்கஸ் பண்ணும்போது அவருடைய புத்தகத்திலே அவர் சொல்கிறார் இந்த நாட்டை சொந்தம் கொண்டாட வேண்டுமென்றால் ஒரே ஒரு கம்யூனிட்டி தான் கொண்டாட முடியும் தமிழர்கள் மட்டும்தான் இந்த நாட்டிலே சொந்தம் கொண்டாட முடியும் என்று சொன்னார் இதையே தான் எங்கள் தலைவரும் திராவிடம் நாடு தழுவியது திராவிடர்கள் நாடு முழுவதும் பரவி இருந்தார்கள் என்பதை முதல் முதலில் இந்த நாட்டிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் நான் டாக்டர் கமலஹாசன் அவர்கள் ஆகவே திராவிடம் நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக இந்தியா முழுவதும் திராவிட மாடல் அரசு ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன் எங்களுடைய தலைவர் நிருபர்கள் அவரை உங்களுடைய எதிரி யார் என்று கேட்ட பொழுதெல்லாம் என்னுடைய எதிரி சாதிதான் என்று சொல்லியிருக்கிறார் சாதியை ஒழிப்பதற்காகவும் சமத்துவத்தை உருவாக்குவதற்காகவும் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு